AstroGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, மிதுன ராசி அன்பர்கள் அவங்களோட இயற்கையான குணாதிசயங்கள் என்ன, அவங்க கிட்ட இருக்க இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர்ஸ் என்ன, நம்ம அவங்களை எப்படி டீல் பண்ணணும். அவங்க வந்து பாருங்க, நம்மளோட ஹஸ்பண்டா இருக்கலாம், இல்ல ஒய்ஃபா இருக்கலாம், குழந்தைகளா இருக்கலாம், மாமியாரா இருக்கலாம், மாமனாரா இருக்கலாம், நாத்தனாரா இருக்கலாம். அவங்கள நம்ம ஓவர் ரேட் பண்ணணும், அவங்கள டீல் பண்ணணும், அவங்க கூட சமூகமான ஒரு வாழ்க்கை அப்படின்றது வாழணும் அப்படின்னா என்னென்ன மாதிரி முயற்சிகள் நம்ம எடுக்க போறோம் பார்க்கலாம் வாங்க. மிதுனத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா நீங்க அந்த சிம்பிள் பாருங்க, டியூவல் சிம்பிள், டியூவல் கேரக்டர். பாசிட்டிவும் உண்டு, நெகட்டிவும் உண்டு. பாசிட்டிவ் ரொம்ப ஜாஸ்தி, நெகட்டிவ் ரொம்ப கம்மி அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவா மிதுனத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா வெரி குட் அட்வைசஸ், மற்றவங்களுக்கு நல்ல அட்வைஸ் பண்றது, பிளான் கொடுக்கறது, அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கைட் பண்றது, இதெல்லாம் கரெக்டா செய்வாங்க. ஆனா இவங்க பெருசா ஃபாலோ பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப மிதுனத்தை பத்தி சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் விஷயங்க, நம்ம சின்ன பிள்ளைங்க இப்போ ஒரு 10th படிக்கும் போதே ஷார்ட் ஹேண்ட் கத்துக்கும், டைப் ரைட்டிங் கத்துக்கும். இதெல்லாம் வந்து பாருங்க, இந்த மாதிரி பல ஆங்கிள் திங்க் பண்ணுவாங்க. நம்ம கம்ஃபர்டா வாழணும், நல்ல நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருப்பாங்க, கம்ஃபர்டா வாழணும். கம்ஃபர்டா வாழணும் அப்படின்னா நம்ம வந்து இப்ப படிக்கிறோம், கூடவே ஷார்ட் அண்ட் டைப் ரைட்டிங் இப்படி எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு நாலேஜ் இல்லைன்னா, நாலேஜ் இருந்துச்சுன்னா இது இல்ல அது, அது இல்ல இது, இது கை கொடுக்கும் அப்படின்னு பல விதமா வந்து பாத்தீங்கன்னா திங்க் பண்ணி செய்யக்கூடியவங்க யாரு அப்படின்னா மிதுனம். ஏன்னா புதன் ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ். புதனுக்கே வந்து பாத்தீங்கன்னா அங்க பல ஆங்கிள் திங்க் பண்ணுவோம். கிரியேட்டிவிட்டி அப்படின்றது புதனுக்கு ஜாஸ்தி உண்டு. புதன் இல்லை அப்படின்னா கிரியேட்டிவிட்டி ஃபீல்டே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இப்படிப்பட்ட பர்சன்ஸ் மிதுன ராசி ஜென்ஸ் வந்து பாருங்க, ஸ்கூல் படிக்கும்போது நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வச்சுப்பாங்க. எனக்கு ஜாலியா இருக்கணும், எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப பிடிக்கும், எனக்கு எப்பயுமே சிரிச்சுட்டே இருக்கணும், வாழ்க்கை வாழறதுக்கு தானே அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். இப்ப இவங்க வேலைக்கு போறாங்க அப்படின்னா ஒரு மெயின் ஜாப் பண்ணிட்டே இருப்பாங்க. பார்ட் டைம் வேற ஏதாவது தேடலாமா? பார்ட் டைம்ல அதாவது கத்துக்கணும், நெவர் ஸ்டாப் லேர்னிங் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா மிதுனத்துக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். கம்யூனிகேஷனுக்கான ராசி அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பாருங்க, ஒரு சூப்பரா வியாபாரம் பண்றவங்க பெரும்பாலும் மிதுனமா இருப்பாங்க. வாயை வச்சு சம்பாதிக்கக்கூடிய தொழில் எல்லாமே மிதுனத்துக்கு சூப்பர் டூப்பரா செட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவா வந்து பாருங்க, நம்மளோட புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணிக்கிற விஷயம் ஒண்ணு இருக்கு. நான் மிதுனம் அதி புத்திசாலி. எப்படி அப்படின்னீங்களா, நான் ரிஷபம், என்னோட புத்திசாலித்தனத்தை மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். அதே பல நேரம் யூஸ் பண்ண மாட்டேன், அது வேறன்னு வச்சுக்கோங்க. ரிஷபம் அப்படிதான். பட் மிதுன ராசி பர்சனாலிட்டின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மிதுனம் பையன் இருக்கான், அவனுக்கு 10 ஃப்ரெண்ட்ஸ், அவனுக்கு 10 ஃப்ரெண்ட்ஸ் இல்ல 10,000 ஃப்ரெண்ட்ஸ் கூட இருப்பாங்க. அந்த அளவுக்கு நிறைய FB எல்லாம் வந்து ஏகப்பட்ட ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் வச்சுட்டு இருக்கவங்களா மிதுனம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அவனுக்கு ஒரு பிரச்சனை இல்ல ஒரு விஷயம் அவன் முடிவு பண்ணணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு உதாரணத்துக்கு ஒரு 10 ஃப்ரெண்ட்ஸ், அவனுக்கு நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. 10 ஃப்ரெண்ட்ஸையும் கேட்பான், இந்த மாதிரி விஷயம் இதை என்ன பண்ணா கரெக்டா இருக்கும், ஏ ராகுல் நீ சொல்லு, ஏய் மூர்த்தி நீ சொல்லு, ஏய் சீனு நீ சொல்லு, அப்படி எல்லார்கிட்டயும் கேட்டுட்டு அந்த 10 பேரும் உங்க மூளையை வந்து கசக்கி புழிஞ்சு ஒரு விஷயத்த வந்து ஒரு முடிவை சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. 10 பேர் விஷயத்தையும் ஒரு ஸ்கிரீன்ல மொத்தமா வந்து மைண்ட்ல ஓடும். அந்த 10 பேர் சொன்ன விஷயத்துல இருந்து முக்கியமான பாயிண்ட்ஸ் 10 10 பாயிண்ட்ஸ் 5 5 பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் போட்டு இவன் புதுசா ஒரு விஷயத்த கிரியேட் பண்ணி நிறைய பேர் வாவ் இவன் என்ன ஸ்மார்ட், இவன் பேரு சாய்ன்னு வச்சுக்கோங்களேன், வாவ் சாய் என்ன ஸ்மார்ட், அதி புத்திசாலி, அதி மேதாவி, இவனை மாதிரி புத்திசாலி யாருமே இல்லையப்பா அப்படின்ற பேர் எடுத்துக்கோ. இது யாரு அப்படின்னா மிதுனம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பொதுவா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நம்மளோட புத்திசாலித்தனத்தையே நம்மளால யூஸ் பண்ண முடியாது, இதுல மத்தவங்க புத்திசாலித்தனத்தையும் சேர்த்து மிதுனம் யூஸ் பண்ணுது அப்படின்னா மிதுனம் எப்பேற்பட்ட ஜீனியஸ், சூப்பர் டூப்பர் இன்டெலிஜென்ட் அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா? ஸோ கிளவர்னஸ், ஷார்ப்னஸ், இன்டெலிஜென்ட் இதெல்லாமே மிதுனத்தை சொல்லலாம். அதே மிதுனத்துக்கு வந்து பாருங்க, அதே மாதிரி சென்ஸ் ஆஃப் ஹியூமர் ரொம்ப ஜாஸ்தி. பேசிட்டே இருக்கும்போது நகைச்சுவையா பேசுறது, கிண்டலா பேசுறது, கேலியா பேசுறது, போற போக்குல ஒரு பஞ்சாயத்தை கிளியர் பண்ணிட்டு விட்டு போறது, எதுவா இருந்தாலும் பேசியே சமாளிச்சிடுறது, இதெல்லாம் மிதுனத்துக்கு இயற்கையாவே உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ESP அப்படின்னு சொல்லுவாங்க, எக்ஸ்ட்ரா சென்சரி பர்செப்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அதை வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தவங்களோட மனசை கிளீனா வந்து ரீட் பண்ணுவாங்க. இப்ப நான் மிதுனம் உங்க கூட பேசிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க என்ன நினைக்கிறீங்க நான் பேசும்போது? நீங்க நான் பேசுறதை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா, இல்ல வந்து இவன் சும்மா புருட்டா விட்றான்டா உருட்டுறான்டா அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்கிறீங்களா? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நான் மிதுனமா இருந்தா எனக்கு புரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லலாம். சேல்ஸ், மார்க்கெட்டிங், ப்ரொஃபசர்ஸ், இந்த காலேஜ் லெக்சரர்ஸ், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெஸ்ட் அட்வொகேட்ஸ், இதெல்லாம் நிறைய. அதுக்கும் மேல வந்து டாக்டர்ஸா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெஸ்ட் சைக்காட்ரிஸ்டா இருப்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு வந்து கைப்பட்ட கலை அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஈஸியா முடியும். இப்ப ப்ரொஃபஸரா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிள்ளைங்களுக்கு எப்படி சொல்லி கொடுத்தா இவனுக்கு இப்படி சொன்னா மட்டும்தான் இவன் மண்டைக்கு உரைக்கும் அப்படின்றத உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? பெஸ்ட் அட்வைசர்ஸா இருக்கிறது, முக்கியமா டாக்டர்ஸ்னா சைக்காட்ரிஸ்டா இருப்பாங்க. இன்ப தத்துவ ராசி, காம தத்துவ ராசி, மகிழ்ச்சி, பேரு, புகழு, சந்தோஷம் இதெல்லாம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய கிரியேட்டிவிட்டி மீடியா ஃபீல்ட்லயும் இருப்பாங்க அப்படின்னு சொன்னா, நான் முதலே சொன்ன மாதிரி புதன் இல்லைன்னா கிரியேட்டிவிட்டியே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து பாருங்க காற்று, சோ தென்றலாவும் இருப்பாங்க, புயலாவும் இருப்பாங்க, திடீர்னு சைலண்டாவும் இருப்பாங்க. சைலண்டா இருக்குதே அப்படின்னு நினைச்சா புலி பதுங்கிறது பாயறதுக்கு அப்படின்னு சைலண்டா இருந்தாங்கன்னா அடுத்து இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸா செய்ய போறாங்க அப்படின்னு அர்த்தம். சோ மிதுனம் எக்ஸ்ட்ராடினரி இன்டெலிஜென்ஸ், ஜீனியஸ், ஷார்ப், செம்ம ஷார்ப் அப்படின்னா. உதாரணத்துக்கு இது வந்து பாருங்க, நான் நிறைய இந்த மிருகசிரீஷ நட்சத்திரத்திலேயே பார்த்திருக்கேன். ரிஷபம், மிருகசிரீஷம், மிருகசிரீஷம் ரெண்டுத்துலயும் வரும் இல்லைங்களா? ரிஷபம், மிருகசிரீஷம் ஐயோ பாவம் ஏமாந்ததுங்க அப்படின்னு தான் சொல்லணும். மிதுனம், மிருகசிரீஷம் பயங்கர கேடி அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்கள் இவங்க லவ் எல்லாம் பண்ணுவாங்களா? லவ் எல்லாம் நல்லாவே பண்ணுவாங்க. இவங்களுக்கு லவ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். பொண்ணு பாக்குறாங்க, ஒரு பையன் மிதுன ராசி ஜென் வந்து ஒரு பொண்ணு பாக்குறேன் அப்படின்னா அந்த பொண்ணு நல்ல புத்திசாலியா இருக்கும், இவங்கள மாதிரி கொஞ்சம் கேடியா இருக்கணும், அப்ப இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்ல புத்திசாலியா இருக்கணும், அது பிடிக்கும். நல்லா வந்து ஹாப்பியா பேசணும், சந்தோஷமா இருக்கணும், அந்த பொண்ணு நல்ல கூலா இருக்கணும், அந்த பொண்ணு கூட பேசும்போது நான் ரொம்ப பிளசண்டா ஃபீல் பண்ணணும், ஹாப்பியா ஃபீல் பண்ணணும், எனக்கு பிடிக்கும் அப்படின்லாம். மேக்சிமம் லவ் பண்ற பொண்ணே கல்யாணம் பண்ணிப்பாங்களா? பெரும்பாலும் லவ் பண்ற பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பாங்க. விருச்சிக மகரமா இருந்தா பெருசா உங்களுக்கு ஒத்து வர்றதே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆஃப்டர் மேரேஜ் லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னா மிதுன ராசி ஜென்ஸை பொறுத்த வரைக்கும் தன் ஒய்ஃப் வந்து பெஸ்டா இருக்கணும். எல்லாரோட ஒய்ஃபும் கம்பேர் பண்ணும்போது என் ஒய்ஃப் வந்து ஒரு படி தூக்கலா இருக்கணும், ஒரு படி கெத்தா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. வீட்டுல என்ன நல்லா பாத்துக்கணும். எனக்கு வந்து பாத்தீங்களான்னா எனக்கு எது பிடிக்குமோ அவ எனக்கு பார்த்து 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 செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க, அப்படின்னு சொல்லவும் சொல்லுவாங்க நிறைய மிதுன ராசி அன்பர்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒய்ஃப் வந்து நான் வந்து ஜீன்ஸ் போடணும்னு நினைக்கிறேங்க, போட்டுக்குமா போட்டுக்கோ. நான் வந்து ஸ்கர்ட் போடணும், ஹாஸ்னி ஸ்கர்ட் போடணும்னு நினைக்கிறேன், போட்டுக்குமா போட்டுக்கோ. அதாவது நீ எப்படி வந்து நல்லா இருக்கணும், கம்ஃபர்ட்டா இருக்கணும், மாடர்னா இருக்கணும்னு நினைக்கிறியா, வேலைக்கு போகணும்னு நினைக்கிறியா, சம்பாதிக்கணும்னு நினைக்கிறியா, செய். மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்றத ஏத்துக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான் மிதுனம். பெருசா வந்து காலில் போட்டு மிதிக்கணும், ஒய்ஃப் தான் அடங்கிதான் இருக்கணும், அப்படிதான் இருக்கணும், இப்படிதான் இருக்கணும் அப்படின்லாம் கிடையாது. காலத்துக்கு ஏத்த மாதிரி தன்னை மாத்திக்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன 100 பேர் 100 விஷயம் கேட்டா கூட மிதுனம் அந்த விஷயம் ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயமா இருக்கும். ஆபீஸ்ல ஒரு மிதுன ராசி ஜென் இருக்காரு, ஆபீஸ்ல ஒரு பஞ்சாயத்து நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விஷயம் பஞ்சாயத்து நடந்த அப்பயே அந்த பர்சனே போன் பண்ணி சொல்லிட்டு இருப்பாங்க. மறுநாள் ஆபீஸ்க்கு போகும்போது இப்படி ஒரு பஞ்சாயத்து நேற்று நடந்துச்சு தெரியுமா, நீ லீவ்ல இருந்தே அப்படின்னு, அப்படியா அப்படியா அப்படின்னு தெரியாத மாதிரியே கேட்டுப்பாங்க. அதே மாதிரி ஒரே விஷயத்த ஒருத்தவங்க கிட்ட பாசிட்டிவா பேசவும் முடியும், அதே விஷயத்த ஒருத்தவங்க கிட்ட நெகட்டிவா பேசவும் முடியும். ஒரே விஷயத்த இவங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி பேசக்கூடிய பர்சனாலிட்டிஸ் யாரு அப்படின்னா மிதுனம். நல்ல புத்திசாலிங்க. ஒத்த வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை கிளியர் பண்றது, பஞ்சாயத்து பண்றது, ஃபேமிலிக்குள்ள காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்ததுன்னா அதை சார்ட் அவுட் பண்றது, நிறைய மிடில் மேன் வேலை எல்லாம் பக்காவா செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் இந்த ரியல் எஸ்டேட், அதாவது வாயை வச்சு செய்யக்கூடிய எல்லா பிசினஸும் மிதுனத்துக்கு எக்ஸ்ட்ராடினரியா ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குமாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா சுயஜாதகத்துல புதனை பொறுத்து நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஒபிசிட்டி, அதே மாதிரி பாத்தீங்கன்னா கேஸ்ட்ரிக் டிஸ்டர்பன்ஸ், இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. இவங்களோட மைனஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னா பெருசா இல்லைங்க. இவங்களோட வாய், இவங்களோட பேச்சு தான் இவங்களோட எக்ஸ்ட்ராடினரி பிளஸ். அதே பேச்சு தான் சில சமயத்துல லைட்டா மைனஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த சின்ன மைனஸ் என்ன அப்படின்னா, எப்பயாவது ஒரு நேரம் தேவையில்லாத 1-2 விஷயம் பேசி காசப்ல மாட்டிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அது பெரும்பாலும் நடக்கிறது இல்லை. அப்ப அது ஒரு பெரிய மைனஸாவும் நம்ம ஏத்துக்க முடியாது. I know better than you அப்படின்றது அவங்களுக்கு மைண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நேச்சுரலாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன விஷயம் அப்படின்னா, பெரும்பாலும் நிறைய பேருக்கு நிறைய விஷயம் சொல்லுவாங்க, இவங்க வந்து பெருசா அதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வந்து ஃபேவரபிளான டைரக்ஷன் ஏதாவது இருக்கா அப்படின்னா கண்டிப்பா இருக்கு. மேற்கு திசை வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு ஃபேவரபிளான டைரக்ஷனா இருக்கும். பிடிச்ச கலர், லக்கி கலர் என்ன அப்படின்னா green, grey, blue, all type of green, எல்லா விதமான பச்சையும் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஃபேவரபிளான கலர் அப்படின்னு சொல்லலாம். ஆன் the whole மிதுனத்தை பத்தி என்ன சொல்லணும், என்ன சொல்லலாம் அப்படின்னா, இந்த பீப்புள் வந்து பாத்தீங்கன்னா த எக்ஸ்ட்ராடினரி ஜீனியஸ், இன்டெலிஜென்ட், ரொம்ப கிளவர் பீப்புள், ரொம்ப ஷார்ப் பீப்புள் அப்படின்னு தான் சொல்லணும். ஒத்த வார்த்தையில சொல்லணும்னா சரியான கேடிங்க அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள்.